எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு இந்த வெட்டிங் கலெக்ஷன்ஸை வந்து லான்ச் பண்ண வந்ததுல. அஹ், நானுமே அவங்களோட கலெக்ஷன் ஒன்று போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. Thank you so much for having me, sir. Thank you.
Sir, நீங்க
Words?
நாங்கள் இந்த புதுசாக
நான் போட்டுட்டு இருக்கிறது my personal choice. So thanks for gifting me this.
இந்த திருமண திருமண வைபவம் அப்படிங்கிற ஒரு கலெக்ஷன்ஸை வந்துட்டு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். மிஸ் மேடம் வந்து இதை வந்து அஹ், அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு புதுசாக ஒரு புதிய டிசைன்களில் நிறைய கை வேலைப்பாடுகள் கொண்ட நகைகளை கொண்டு இந்த நகைகள் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது நகை அந்த நகைகள் மிக நேர்த்தியாக மிக சிறப்பாக வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நகையை வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். இவர்கள் அதாவது ஆஹ், பிரபல நட்சத்திரம் அவர்கள் வந்துட்டு இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமாக இது மக்களிடையே, அதாவது நுகர்வோருடைய பெரிய வரவேற்பை பெறும் என்று நம்புகிறோம். டெம்பிள் ஜுவல்லரியில் இந்த மாதிரியான நகைகள் முதல் முறையாக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இது வந்து அன்கட் டைமண்ட்ஸும் கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே இது பண்ணது அது. ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நகைகள். இந்த நகைகளை வந்து நாங்கள் வந்து ரொம்ப நேர்த்தியாக இன்றைய தேவை, இன்றைய திருமணத்திற்கு என்ன தேவை என்பதை நாங்கள் வந்து மிகவும் நுண்ணியமாக அறிந்து அதன் மூலமாக இதை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதற்காக நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். சென்னையிலே முதல் முறையாக இந்த நகைகள் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
கஸ்டமர் கேட்டால் அவங்க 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 தகுந்த மாதிரி சார் டிசைன் பண்ணி தருவீங்க?
ஆமாம், கஸ்டமைஸ்டும் பண்ணலாம். அதாவது அஹ், நுகர்வோர்கள் வாடிக்கையாளர்களுக்கு எப்படி நகைகள் தேவையோ அதே போல் அது மாதிரி டிசைன்களை நாங்கள் டிசைன்களை வரைந்து அவர்கள் காண்பித்து அதற்கு பிறகு அதற்கு எந்த மாதிரியான கற்கள், அவருடைய சேலை என்ன கலர் இருக்கிறதோ அதற்கு ஏற்றால் போல அதனுடைய கற்கள் பதித்து நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். அதனால் நுகர்வோர்கள் நிச்சயமாக இது பெருமளவில் எங்களை நுகர்வோர்களிடையே பெரிய வரவேற்பை பெறும் என்று நம்புகிறோம்.
மேடம், இதெல்லாம் லேடிஸ்க்கு எப்படி பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் அந்த டெம்பிள்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
மேடம் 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 திருமணம் ஜுவல்லரி போட்டு எப்போ உங்க திருமணம்?
அதெல்லாம் எப்படி?
No personal questions, please.
So இல்லை,
இல்லை, இந்த ஜுவல்ஸ் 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 பத்தி ஜுவல்ஸ் பத்தி
ஜுவல்ஸ் வந்து ஆக்சுவலி எனக்கு ரொம்ப இந்த சாமியோட முகங்கள் எல்லாம் இருந்து வச்சா ரொம்ப பிடிக்கும். ட்ரெடிஷ்னலாக இருக்கிற எல்லா ஜுவல்லரியும் பிடிக்கும். ஸோ I think எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நினைக்கிறேன். எனக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கிற எல்லாமே பிடிக்கும்.
இப்போ எல்லாம் வெட்டிங்ல வந்து பார்த்தோம்னா ரொம்ப மெல்லிசா அது மாதிரி இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் பெருசா இருக்கும்போது எப்படி feel?
எனக்கு சந்தோஷமா இருக்கு, ரொம்ப லட்சணமா இருக்கு போடுறப்போ. அது மாதிரி இருந்த பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கும் இது மாதிரி போட்டாங்கன்னா.
உங்களுக்கு டைமண்ட்ஸ் பிடிக்குமா, கோல்டு பிடிக்குமா? ஜென்ரல் உங்களுக்கு preference madam.
Diamonds. <laughs> Okay, thank you so much.
Okay ma'am. எல்லா.